வணக்கம். இந்த தை அமாவாசையொட்டி ஆத்மாக்கள் சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதெல்லாம் எதுலேருந்து இந்த இந்த ஒரு பதிவு எதுலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நாம் இறந்துட்டவங்களுக்கும் நமக்கும் தொடர்புகள் இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அவங்கக்கிட்ட அவங்க நம்மளோட தான் இருக்கிறாங்கன்றதை நம்ம உணராமல் அவங்க இறப்பை நினச்சி வேதனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படித்தான் நம்மள பலர் இருக்கிறாங்க. காலம்தான், டைம் ஒன்லி ஹீல்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நம்மக்கிட்டேருந்து மறைஞ்ச நம்ம உறவினர்களுடைய இழப்பு வேதனையை நாம் மறக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையை நோக்கி நடக்கிறதுக்கும் அதிக காலம் எடுத்துக்கிறோம். சிலர் வந்து ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்திருப்பாங்க. ஆனாலும் அந்த பெயின் அண்ட் ஆகனி அவங்க உடம்பு அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க மறக்க மாட்டாங்க தன்னுடைய உறவினர்களுடைய இழப்பை. நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இந்த இழப்பு நமக்கு மட்டும்தான் அப்படின்னு. அதே வேதனையோட தான் அவங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் இந்த நிலைமைகள்ல இருந்து மாறி அவங்க தன்னுடைய நிலையை உணர்ந்து அடுத்த கட்டத்திற்கு போகிறது இல்லை. அந்த வேதனை அவங்களுக்கு இருக்கு. சில நேரங்களில் கர்ம வினைகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வேற வேற இடத்துல பிறந்துடுறாங்க. ஆனால் இந்த வேதனைக்கான சம்ஸ்காரங்கள், இந்த வேதனைக்கான பதிவுகள், இந்த வேதை வேதனைக்கான ஆட்டிடியூட் இல்லை பிஹேவியரை அவங்க அடுத்த பிறவிக்கும் கொண்டு போகிறாங்க. ஒரு டிசப்பாயிண்டட் லைஃப் வாழ்கிறாங்க, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் லைஃப்பை வாழ்கிறாங்க, திருப்தி இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆக நமக்கு என்ன வேதனையோ அதே போன்று தான் அவங்களுக்கும் அந்த வேதனை. இப்போ நான் வந்து உங்ககிட்ட கொடு சொல்ல போகிற ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, இப்படி ஒரு பெண் என்னை வந்து தொடர்பு கொண்டாங்க. அவங்க தன்னுடைய தந்தையை இழந்திருந்தாங்க. தந்தையை இழந்துட்டு அவங்க ரொம்ப வேதனையில் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அவங்க தந்தைக்கும் உள்ள பாண்ட் அவ்வளவு நெருக்கமான அன்பான ஒரு பாண்ட். அந்த பற்று அவங்க இழந்துட்ட உடனே அவங்களால தாங்கிக்க முடியல. என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து என்னை தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்ட பிறகு அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, ஐயா போய் அவங்களுடைய நிலைகளை பார்த்து சொல்லணும் அப்படின்றது. அப்போ ஐயா சொன்னாங்க, நான் போய் பார்க்குறேன், சரி, நீங்கள் வந்து அவங்கள நினைத்து அவங்கக்கிட்ட உங்களுடைய மனக்குறைகளை சொல்லுங்க. இறப்புல இருந்து இன்று வரை நடந்த விஷயங்களை அவங்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க தந்தையிடம் ப்ரே பண்ணுங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு வீட்டில் ஒரு முதியவர் இருந்தால் எப்படி, உங்க அப்பா உயிரோடு இருக்கும்போது நீங்கள் எப்படி நடந்துப்பீங்களே, அதே மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அவங்க கிட்ட உங்களுடைய மன கருத்துக்களை சொல்லுங்க. அத்தோட என்னையும் நான் என்கிட்ட இந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதாவது திரு குப்புசாமி ஐயா கிட்ட நான் இந்த பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறேன் அப்படின்றதையும் தெரியப்படுத்துங்க. அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நான் அவங்க கிட்ட போய் தொடர்பு கொள்றதுல அப்படின்னாரு. இது ரொம்ப மற்றவங்க பார்க்கறதுக்கு என்ன அந்த உலகத்துல தானே இருக்காங்க, ஐயா போய் நேரடியாக அவங்க கிட்ட பார்த்து பேசிடலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஒரு விஷயத்தை நாம மறந்துடக்கூடாது. இந்த லாஜிக்கல் திங்கிங், தாட் பேட்டர்ன்ஸு, இந்த மாதிரி அதிகமான எமோஷன்ஸ், அதிகமான மைண்ட் ஆக்ட் ஆக்ட் ஆஃப் மைண்டெல்லாம் வந்து உடலோட போயிடுது. வாழ்ந்த காலத்துல என்னெல்லாம் பதிவுகள் நாம சேர்த்து வைத்திருக்கிறோமோ மனப்பதிவுகள், அது மட்டும்தான் நம்ம வந்து இறப்பிற்கு பின்னரும் நம்மை தொடருது. புதிதான சிந்தனைகள் அவங்களுக்கு வர்றதில்லை. ஒருத்தரை இன்னைக்கு தெரியும் அப்படின்னா இறந்ததற்கு பின்னரும் இவங்களை எனக்கு தெரியும்ன்ற பதிவு நம்ம மனதுல இருக்கும். ஐயாவை பற்றியே எதுவுமே தெரியாம இன்னைக்கு நாம போய் சொல்லும்போது அவங்களுக்கு அது புலப்படாது, யார் என்னன்னு அவங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அவங்க ஆற்றல் குறுகிய வட்டத்துல வாழ்ந்த காலத்துல எப்படி இருந்தாங்களோ அதோடைய தொடர்ச்சி தான். உறக்கத்துல அவங்க உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா அவங்க தூக்கத்துல என்னெல்லாம் கனவுகள் வந்திருக்கும், அதெல்லாம் தான் அவங்களுடைய பதிவுகள்னால ஏற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும். ஆகையினால ஐயாவை புரிந்து கொள்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா அவங்க தன்னுடைய உறவினர்களோட தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்படுவாங்க. உறவினர்களை வாழ்ந்த காலத்துல உள்ள பற்றின் காரணமாக அவங்க கிட்ட நெருக்கமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ உயிரோடு இருக்கிறவங்க ஆஹ் இந்த மாதிரி அவங்க கிட்ட அப்டேட் பண்ணும்போது, நீங்க இறந்துட்டீங்க, நான் வருத்தத்துல இருக்கிறேன், நீங்களும் வருத்தமா இருப்பீங்கன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருதல் ஆற்றுப்படுத்துதல், அதாவது கவுன்சில் பண்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொண்டோம்னா ஆஹ் பேசிக்கொண்டார்கள்னா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நிறைவை ஏற்படுத்தும். ஆஹ் ஐயாவால அங்க போய் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதும் அவரால் அவங்களுடைய மன இயல்புகள் என்ன அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும். இதுல இன்னொரு ஒரு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த இறந்தவர்களுக்கு ஒரு ஆசுவாசம் கிடைக்கும். நம்ம குழந்தைகள், நம்மளுடைய உறவினர்களுக்கு நாம இருக்கிறது அவங்களுக்கு புரியுது அப்படின்றது அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தைரியத்தை கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு உயிரோடு இருக்கிற நமக்கு அவங்க இருக்கிறாங்க, இந்த fear of uncertainty, fear of death, இதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனால் இதோட சேர்ந்து தான் நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும்னு நம்மளுடைய ஆழ்மன பதிவுகளில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். இது நமக்கு தைரியத்தை கொடுக்கும். ஸோ அப்படி அந்த பெண்ணிற்கு அந்த தந்தையை பற்றி சொன்ன பிறகு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. கண்டினியூஸாக ஒரு two to three weeks pray பண்ண ஆரம்பித்த பிறகு அவங்களுக்கு வந்து அவங்க தந்தை வந்து அடிக்கடி கனவுல வர ஆரம்பித்தாங்க. வரும்போது சொல்ல ஆரம்பித்தாங்க, நான் இருக்கிறேன், நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அவங்க அந்த தந்தையுடைய வாசனை, அதாவது அவர் ஒரு பெர்ஃப்யூம் போடுவார்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாசனை வந்து இரவு நேரங்களில் அவங்க கிட்ட வர ஆரம்பிச்சது. அவங்களுக்கும் ஒரு சென்ஸ் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சது, எங்கள் அப்பா எங்க கூட தான் இருக்கிறாருன்னு. ஸோ இது மாதிரி ஒரு அற்புத அனுபவங்களை ஒரு மீடியம்னால தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை நாமளே புரிந்து கொள்ளணும்னா இந்த வழியை நோக்கி நாம் வரலாம், அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணலாம், அதுக்கு நாம் முயற்சி செய்யலாம். ஸோ மீடியம்ஸ்னால மட்டும்தான் ஆத்மாக்களோட தொடர்பு கொள்ள முடியுன்றது இல்லை. நம்ம முன்னோர்களை நாமே தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு யார் ஒருவருடைய உதவியும் நமக்கு தேவையில்லை. இப்போ அந்த பெண் தன்னுடைய தந்தை நம்மோடு இருக்கிறாங்கன்ற அந்த தைரியத்தோட இந்த க்ரீஃபை, மன வருத்தத்தை தாண்ட முயற்சி செய்கிறாங்க. ஸோ நான் வந்து க்ரீஃபில் வாடுற, மன அழுத்தத்தில் வாடுற உறவினர்கள் பிரிந்த ஒரு துக்கத்தில் இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் சொல்கிறது என்னென்னா, அவங்க உங்களை சுற்றி தான் இருக்கிறாங்க, தைரியமாக இருங்க. அவங்கக்கிட்ட நீங்களே உங்களுடைய ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அவங்கக்கிட்ட பேச பாருங்க, கம்யூனிகேட் பண்ணுங்க, அவங்க இருக்கிறத உணர பாருங்க. அது உங்களுக்கு பெரிய தைரியத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.